தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம் என்ற முழக்கத்தை வெளியிட்ட புரட்சி தமிழர் எடப்பாடியார். தலைமை கழகத்தில் நடைபெற்ற புரட்சி தலைவி பிறந்தநாள் விழா கூட்டத்தில் தமிழர் உரிமை மீட்ட அம்மா என்ற காணொலியை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வெளியிட்டார். அப்பொழுது A1 தொழில்நுட்பம் மூலம் புரட்சி தலைவி அம்மாவின் குரல் காணொலியில் திரையிடப்பட்டது.
வணக்கம், நான் உங்கள் ஜெ. ஜெயலலிதா பேசுகிறேன். உங்களுடன் பேசுவதற்கு ஒரு உன்னத வாய்ப்பை வழங்கியிருக்கும் இந்த தொழில்நுட்பத்திற்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கழகம் எவ்வளவோ ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறது. பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு, மடிக்கணினி, அம்மா உணவகம் என பல பல நல்ல திட்டங்கள் நமது ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இப்போதோ ஒரு புறம் மத்திய அரசு நம்மை வஞ்சிக்கிறது, மாநில அரசோ ஊழலுக்கு வித்திடும் திராணியற்ற ஆட்சியை நடத்துகிறது. என் பிறந்த நாளான இன்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, அதிமுகவின் மக்களாட்சி மீண்டும் அமைய வேண்டும். நம் கழகத் தொண்டர்கள் அனைவரும் என் வழி நின்று தலைமை பொறுப்பேற்றிருக்கும் சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கரத்தினை வலுப்படுத்த வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
நாடாளுமன்றத்தின் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார் எடப்பாடியார் அவர்கள்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும்.
அஇஅதிமுகவின் முதன்மை முழக்கம் மக்களவைத் தேர்தல் 2024 தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று சூளுரையை எடுத்து மக்கள் நலன் காக்கவே தன் வாழ்நாள் எல்லாம் வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தாய், சிங்க நிகர் தலைவி, இதய தெய்வம் அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாளில் கழக தலைமை கழகத்தில் அமைந்துள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு வருகின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை முழக்கத்தை வெளியிட்டேன். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடை காப்போம். இன்றைக்கு இந்திய நாடு இருக்கிற சூழலில் மாநில உரிமைகள் குறித்து மக்களவையில் உரைத்த குரலில் முழங்கி தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருந்து கழகத்தின் சார்பிலும் கழக கூட்டணி சார்பிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் தமிழ்நாட்டின் மக்களின் ஒருமித்த கொள்கையின் கருத்தின் அடிப்படையில் செயல்பட்டு தமிழன் உரிமை மீட்ட அம்மாவின் அவர்களின் வழியில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பெற்றுத்தர அயராது பாடுபடுவோம். அஇஅதிமுகவின் முதன்மை முழக்கம் மக்களவை தேர்தல் 2024 தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம்.